கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்மளுடைய வார்த்தைக்கு சில நேரங்களில ஒரு ஏதாவது ஒரு இடத்துல நமக்கு அந்த நம்ம சொல்லப்படும் வார்த்தைக்கு மதிப்பு இல்லை, அது செல்லாத வார்த்தையா போயிட்டுன்னா நம்ம இருதயம் ரொம்ப கலங்கி போயிடும். குடும்பத்துலனாலும் சரி, இல்லை வெளியிலனாலும் சரி, நம்ம பட்ட சில அனுபவத்தினால சில வார்த்தையை நலனுக்காக நம்ம கண்டிப்பாக சொல்லுவோம். ஆனாலும் பெற்றோர்களாக இருக்கிற நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம சொல்லப்படும் சில நன்மையான வார்த்தைகள் கூட சில நேரங்களில் அவங்களுக்கு கசப்பாக இருக்கும். அதனால நம்மளுடைய வார்த்தைக்கு அந்த இடத்துல மதிப்பு இல்லாம போகும். நம்ம வார்த்தை அது செல்லாமல் செல்லாத வார்த்தையா ஆகி போயிடும். குடும்பத்துல கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, யாராவது ஒருவர் அந்த குடும்பத்தின் நலனுக்காக முன்னேற்றத்திற்காக சொல்லப்படும் வார்த்தை சில நேரங்களில் செல்லாத வார்த்தையாக மாறுகிறது. ஏன் இப்படி செல்லாத வார்த்தை? இதுக்கு என்ன அர்த்தம்? செல்லாத வார்த்தைன்னா பைபிள்ல நம்ம வாசிக்கிறோம், ரெண்டு சாமுவேல்ல இருபத்தி நாலாவது அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் போது தாவீது இஸ்ரவேல்ல தான் முதல் பெயெர்செபா வரைக்கும் உள்ள மக்களை போர் வீரர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க என்று எண்ணி இலக்கம் பார்க்க சொல்கிறான் படை தளபதி. அந்த யோவா படை தளபதி கூப்பிட்டு இதை சொல்லும் போது அவன் ராஜாவை பார்த்து சொல்கிறான், ராஜாவே, ஆண்டவர் கர்த்தர் நம்மளோடு இருக்கிறார், அவரால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. இப்ப இருக்கிற ஜனங்களை நூறு மடங்கு நூறு மடங்கு வர்த்திக்க பண்ண அவரால முடியும். இதுல எதுக்கு உங்களுக்கு இதை செய்யணும் என்று நாட்டம் விருப்பம் இருக்கிறது அப்படின்னு தெரியலையே அப்படின்னு கேட்கிறான். ஆனாலும் அவனுடைய வார்த்தைக்கு அந்த இடத்துல மதிப்பு இல்லாம போகுது. எப்படி படை தலைவன இராணுவ தளபதியோடு தளபதியோட அந்த வார்த்தை நம்ம பைபிள்ல வாசிக்கிறோம், செல்லாத வார்த்தையாக மாறி போகிறது. அவன் சொல்றான் நன்மைக்காகவும் ராஜாவுடைய நன்மைக்காகவும் அந்த ஜனங்களுடைய நன்மைக்காகவும் சொல்லப்படும் அந்த வார்த்தை செல்லாத வார்த்தையாகிறது. அந்த இடத்துல ராஜாவோட வார்த்தை பலப்பட்டது என்று நம்ம பைபிள்ல வாசிக்கிறோம். இத இதை செய்யறதுனால ஆண்டவர் ராஜா தாவீதின் மேல மிகப்பெரிய கோபத்தை கொண்டு இஸ்ரவேலின் மேல கொள்ளை நோயை வரப்பண்ணி வாதை வரப்பண்றதுக்கு முக்கியமான காரணம் இந்த முடிவை எடுத்ததுனாலதான். பாருங்க, ஒரு தளபதி சொல்லுகிறான், ஆண்டவரே இதுவரைக்கும் நடத்தினவர் அவர்தான், ஆண்டவர் தான் நடத்தினாரு, ராஜாவே இதுவரைக்கும் அவர் தான் நடத்தினாரு, ஆனாலும் அவரால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை, இந்த முடிவை நீங்க கைவிடலாம் அப்படின்னு அவர் சொல்லும்போது அதை அந்த ராஜா செவி கொடுக்கவில்லை. அதே மாதிரிதான் சில நேரங்களில நீங்க சொல்லப்படும் ஒரு முக்கியமான ஒரு முடிவுகளில சொல்லப்படும் ஒரு நன்மையான காரியத்தை செல்லாத வார்த்தையாக அந்த இடத்துல மற்றவர்கள் நினைக்கலாம். ஆனாலும் முடிவுல அவங்க சில தோல்வியையும் போராட்டத்தையும் வேதனையும் காணும்போது உங்களை அவங்க அறிந்து கொள்கிற நாள் நிச்சயமாக வரும். தாவீதும் அப்படித்தான் நினைச்சிருப்பான். சார், நம்ம தளபதி சொன்னாரு, அந்த இராணுவ தளபதி, அவன் சொல்றதை நம்ம கேட்காம இந்த காரியத்துல நம்ம செஞ்சிட்டோம். அதனால அவன் செஞ்ச உடனே வேதனை அடைகிறான். மனசளவுல அவனுக்கு தெரிஞ்சிட்டு நம்ம செய்தது தவறு அப்படின்னு அதை உணர்ந்துட்டான். அப்படிதான் சில பேர் உணர்வாங்க. சில நேரங்கள்ல நீங்க புறக்கணிக்கப்படுவீங்க. உங்க வார்த்தைக்கு அந்த இடத்துல செல்லாத வார்த்தையை மதிப்பு இழந்து நீங்க நிக்கலாம். நீங்க சொல்லப்படுகிற வார்த்தையை அவங்க ஒரு துச்சமாக எண்ணி தூக்கி எறியலாம். ஆனாலும் காலம் நேரம் வரும், பொறுமையோடு இருங்க. கர்த்தர் நிச்சயம் உங்க வார்த்தைக்கு அந்த இடத்துல ஒரு கனத்தை வச்சிருப்பார், அந்த முடிவுக்கு ஒரு நன்மையை வச்சிருப்பார். அவங்க உணரும் காலம் நிச்சயம் வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.